அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்ப்பறை சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம சேனல்ல தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஆவணி மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை, ஆவணி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, ஆவணி பதினொன்றாம் தேதி புதன்கிழமை, ஆவணி பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, ஆவணி பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆவணி பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை, ஆவணி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய ஏழு நாட்கள் வந்து ஆவணி மாதத்துல சுபமுகூர்த்த நாட்களா இருக்கு. இதுல ஆவணி பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பத்தொன்பது, இருபத்தொன்பது ஆகிய ஐந்து நாட்களும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் மற்றும் தை மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.